நீ எல்லாம் எனக்கு சமமா என ஏளனமாக பார்ப்பவர்களிடம் நான் உனக்கு சமமல்ல, கொஞ்சம் மேலே என உணர்த்தும்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டாலே போதும். நாம் தினம் தினம் எவ்வளவுதான் உதவி செய்தாலும் நன்றி கெட்டவர்கள் உள்ளத்தில் நமக்கு மதிப்பே இருக்காது. மனதில் இருப்பதை அப்படியே பேசிப்பார், உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். உங்களுக்கு புன்னகை தேவை என்பதை அறிந்து அதை உங்களிடம் உண்டாக்குபவரே மனிதர்களில் அழகானவர். எல்லோருமே புத்தர்தான். சிலர் அறிந்து இருக்கிறார்கள், சிலர் அறியாமல் இருக்கிறார்கள். எத்தனை நல்ல மனிதர்களாக நடித்தாலும் அவர்களின் உண்மை இயல்பை காலம் நமக்கு காட்டிக் கொடுத்துவிடும். தண்டிப்பதை விடவும் மன்னிப்பதை விடவும் பொறுமையாக கடப்பதற்கே அதிக மனபலம் தேவைப்படுகிறது. கோபம் பிறவி குணமல்ல, அது பிறரால் நம்மில் பிறக்கும் குணம். தவறான தொடக்கம் மோசமான முடிவை தரும். ஆசையினால் உந்தப்பட்ட மனிதர்கள் வேட்டையில் விரட்டப்பட்ட முயலைப் போல் ஓடித் திரிகிறார்கள். ஆசையின் விலங்குகளில் கட்டுண்டு அவர்கள் நெடுங்காலம் துயரத்தை அனுபவிக்கிறார்கள். இதனால் அவர்கள் திரும்ப திரும்ப பிறக்க நேரிடுகிறது. மனிதா, போராடும் குணம் உனக்கு உதிரத்திலேயே கலந்திருக்க வேண்டும். ஏனெனில் பிரசவத்தின் போது உனது தாய் போராடிதான் உன்னை. தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் ஒருவனை எப்போதும் காப்பாற்றி வழிநடத்திச் செல்லும். கஷ்டப்படுகிறவன் கிட்ட சிரிப்பு இருக்காது, சிரிக்கிறவன் கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கிறவன் கிட்ட தோல்வியே இருக்காது. இந்த உலகத்தை நீர்க்குமிழியாகவும் கானல் நீராகவும் பார்ப்பவனை மரணதேவன் ஏறிட்டும் பார்க்க மாட்டான். மனத்தில் குற்றமான நோக்கமே இல்லாமல் செய்கின்ற நல்ல செயல்களே அறம். அந்த அறம் தன்னலமுடையதாக இருந்தால் அது வெறும் ஆடம்பரம். இன்றைய நிலையை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதீர்கள். காலமும் நேரமும் எப்போதும் வேண்டுமானாலும் மாறலாம். உணர்ச்சி வசப்பட்டு வரும் வார்த்தைகளை விட அமைதியாக வரும் வார்த்தைகளில்தான் உண்மையும் உறுதியும் அதிகம். ஆயிரம் பேரிடம் யோசனை கேள், ஆனால் முடிவை நீ மட்டுமே எடு. மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், உனக்கான நாளைய துன்பத்தை இன்று நீ விதைத்து கொண்டிருக்கிறாய் என்று. கடைசியில் பிடி சாம்பல்தான் மிஞ்சுகிறது. இந்த இடைவேளைக்குள் நாம் சிறப்பாக வாழ்ந்துவிட வேண்டும். ஏனெனில் நாம் வாழப் பிறந்தோம். ஒரே ஒரு முறைதான் நாம் இப்பூமியில் பிறவி எடுத்திருக்கிறோம். எப்பொழுதோ ஒரு நாள் நமக்கு தெரியாமலேயே நமது மூச்சு நின்று விடுகிறது. உன் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உனக்கு இல்லை, நிராகரிக்கப்பட்டவர் என்பதை புரிந்து கொள்.
மரணத்தைக் காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைதான் கொல்லும், ஆனால் மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். அமைதி நிறைந்த அடிமைத்தனத்தை விட ஆபத்து நிறைந்த சுதந்திரமே மேலானது. உன்மேல் அதீத நம்பிக்கை வைத்திருப்பவரை ஏமாற்றுவது சாமர்த்தியம் அல்ல, துரோகம். உன் மனதை நீ சொன்னபடி இருக்க பழக்கு. முடியவில்லை என்றால் நீ யாருக்கும் அறிவுரை சொல்லாதே. சில கனவுகளை நிஜமாக எண்ணி மகிழ்வதும் பல நிஜங்களை கனவாக எண்ணி மறப்பதும் தான் வாழ்க்கை. நாய் குரைக்கிறது என்பதற்காக நீயும் குரைத்து குரைந்து விடாதே. நீ குரைக்கும் இனம் அல்ல, கர்ஜிக்கும் இனம். நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகின்றனர். அறியாமையுடன் நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட அறிவுடன் ஒரு நாள் வாழ்வதே மேல். வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் கற்றுத்தருகிறது, எப்படி வாழ வேண்டும் என்று அல்ல, எப்படி வாழக்கூடாது என்று. ரகசியங்கள் புனிதமானவை. காரணம், உண்மைகள் மட்டுமே ரகசியமாகிறது. வாழ்க்கைக்கு தேவையான மாற்றங்கள் அனைத்தும் நம் மனம் எடுக்கும் முடிவில்தான் உள்ளது. கண்ணீரை துடைத்து கொண்டு சிந்திப்பது நல்லது. விமர்சனங்களுக்கு அஞ்சாதே. தன் மீதும் தன் திறமையின் மீதும் நம்பிக்கை இல்லாதவன்தான் விமர்சனங்களைக் கண்டு அஞ்சுவான். அறிவை நம்பு, பகுத்தறிவை பயன்படுத்து, எதையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாதே. என் உபதேசங்கள் உட்பட அனைத்தையும் கேள்வி கேள். விதி என்று எதுவும் கிடையாது. மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட சக்தி என்று எதுவும் கிடையாது. பிறர் அறிய எல்லா வண்ணம் மறைத்து சொல்லப்படும் கவர்ச்சிகரமான பொய்யை விட வலிமிகுந்த உண்மை எப்போதுமே மிக மிக மேலானது. ஆகாயத்திற்கு சென்றாலும் நடுக்கடலுக்குள் சென்றாலும் மலையின் இடுக்கில் மறைந்து கொண்டாலும் எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும் தீய செயலை செய்தவர் அதன் விளைவுகளுக்கு தப்பவே முடியாது. வார்த்தைகளுக்கும் சுவை உண்டு, பொய் இனிக்கும். எந்த விஷயம் செய்தாலும் அதில் நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டிய தாரக மந்திரம் என்னால் முடியும். மனதால் வரும் தீமைகள் மூன்று: பேராசை, பகைமை, தவறான அணுகுமுறை. இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே, இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. அறிவை பெற விரும்பாதவர்கள் கடவுள் என்னும் வட்டத்தை தாண்டி வர விரும்புவதில்லை. கடைசி மரமும் வெட்டுண்டு, கடைசி நதியும் விஷமேறி, கடைசி மீனும் பிடிபட அப்பொழுதுதான் உரைக்கும் பணத்தை சாப்பிட முடியாது என்று. உன்னை தவறாக புரிந்து கொண்டவரை பற்றி தவறாக எண்ணாதே. மனிதருக்குள் மனோபாவம் வேறானது என்பதை அறிந்து அமைதியாக இரு. உண்மையான அறிவாளி தன் ரகசியத்தை தானே வைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த உலகில் எப்பொழுதும் நிலைத்திருக்கும் சக்தி உண்மைக்குத்தான் உண்டு. இங்கே எத்தனை கோடி மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை கோடி நியாயங்களும் கற்பிக்கப்படும். ஆனால் தர்மம் ஒன்றுதான். மனிதன் தான் செய்யும் பாவத்தில் இருந்து தப்பவே முடியாது. தப்பித்துக் கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை, ஆழ்கடலிலும் இல்லை. நீரோ பேரோ கெட்டுப் போனால் விரும்ப மாட்டார்கள் யாரும். அசுத்தங்கள் உன்னுள் சேராமல் பார்த்துக்கொள் நீயும். நாக்கு கடினமான எஃகாக இல்லாவிடினும் வெட்டும் வேலையை மிகச் சிறப்பாக செய்யும். காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல. அப்படி நீ சிரிக்கத் தொடங்கி விட்டால் எந்த. அழகு ஒரு ஆபத்தான ஆயுதம். அதனால் ஆளப்படுபவர்கள் ஆண்கள், ஆள்பவர்கள் பெண்கள். வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வேறு வழியின்றி சிரிக்கும் சிரிப்புக்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. பணத்திற்கும் ஆயுளுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம், உன்னிடம் பணம் எவ்வளவு உள்ளது என உனக்கு தெரியும். ஆனால் உன் ஆயுள் எதுவரை உள்ளது என உனக்கு தெரியாது. கடவுள்கள் என்பது ஆறறிவு படைத்த மனிதனால் உருவாக்கப்பட்ட கடந்த கால கற்பனை கதைகளே. இந்த உலகமே நிரந்தரம் இல்லாமல் இருக்கும்போது இங்கு இருக்கும் உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்கும்னு நினைக்கிறது நம்மளோட முட்டாள்தனம். இந்த உலகில் உன் தாய் தந்தையின் அன்பை தவிர பிறர் உன்மேல் செலுத்தும் அன்புகள் யாவும் போலியானதே, எதிர்பார்ப்புகள் நிறைந்ததே. உள்ளத்தில் உண்மை உள்ளவர்கள் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டார்கள். தட்டிப் பறித்தவன் வாழ்ந்ததில்லை, விட்டுக் கொடுப்பவன் வீழ்ந்ததில்லை. உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் உருவத்தால் மாறுபடலாம், உணர்வால் ஒன்றே. முடிவு தெரியாத நம் வாழ்க்கையில் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நம் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டே இருக்கும். பணத்தை வைத்து ஒவ்வொரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது, நொடியில் அனைத்தும் மாறிவிடும். அவமானத்தை அசிங்கமாக எண்ணாதே, அவை கற்றுத்தரும் அறிவுரையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. உங்களை புரிந்து கொள்ளாத அறிந்து கொள்ளாத ஆயிரம் பேருடன் சேர்ந்து நிற்பதை விட தனி ஒருவனாய் நிற்பது ஆகச் சிறந்ததே. கற்கையில் கல்வி கசப்பு, கற்றபின் அதுவே இனிப்பு. உன் சொற்களை கேட்டு சிலருடைய உள்ளம் வேதனை அடைகிறது என்றால் அமைதியாக இருக்க பழகு. நல்வாழ்க்கைக்கு அதுவே அழகு. நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் நமக்குள் இருக்கும் மாணவன் காணாமல் போய்விடுவான். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும், துணிந்து பார் வாழ்க்கை வழிகாட்டும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது நல்லது நடக்காதா, நமக்கு வாழ்க்கையில் மாற்றம் வராதா என்ற ஏக்கம் உண்டு. நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே. நீ இழந்தது பணம் பொருளாக இருந்தால் என்ன, வாய்ப்புகளாக இருந்தால் என்ன, எல்லாமே ஒன்றுதான்.
இளவயதில் ரோஜா மலர் மீது படுத்தவன் முதுமையில் முள்ளின் மீது படுக்க வேண்டியவனாவான். நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அனைத்தும் நடக்கும்போது நடக்கும், அவசரப்படாதே. காயும் கனிந்து சுவை தருவதற்கு தகுந்த காலம் வேண்டும். ஒருவர் உங்களிடம் ஆறுதல் தேடி வரும்போது அவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு பிறகு அவரை பற்றி மற்றவர்களிடம் குறை கூறினால் அதைவிட நம்பிக்கை துரோகம் என்ன இருக்கும்? சொல்வது யார் என்பதை இரண்டாவதாக பாருங்கள். அவர் சொல்வதில் உண்மையிருக்கிறதா என்பதை முதலாவதாக பாருங்கள். சக மனிதனின் மனதை காயப்படுத்தி இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது. இதுவரை நீ அனுபவிக்காததை பற்றி அனுமானிப்பது என்பது அர்த்தமற்றது. அனுபவித்தவைகளே நாளுக்கு நாள் மாறுபடலாம். யாராவது உன்னை தவிர்த்துவிட விரும்புகிறார்கள் என்பதை நீ உணர்ந்துவிட்டால் மீண்டும் ஒருமுறை அவர்களை தொந்தரவு செய்யாதே.
இந்த வீடியோவை முழுசாக பார்த்தவங்களுக்கு நன்றி. மேலும் இது போன்ற தரமான வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.